சுத்தமான நீர். இந்த நீருக்கு உள்ள நான் என்ன செய்ய போறேன்னு சொல்லி சொன்னா உப்பு சேர்க்க போறேன். பாருங்க, ஃபர்ஸ்ட் எடுத்து என்ன சொல்ல சொன்னா தம்பி கொஞ்சம் உப்பு சேர்க்கிறேன். உப்பு கரையுதா இல்லையா? பாத்துருக்க உப்பு கரையுது. இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்க்கிறேன். உப்பு சேர்க்க சேர்க்க உப்பு கரையுது. இது உப்பு கரையிறது எப்ப நிக்கும்னு சொல்லி சொன்னா இந்த நீர் உப்பு கரைசலால எப்ப நிரம்பல் அடையுமோ அப்பதான் தம்பி என்ன செய்யும்? உப்பு கரையிறது நிற்கும். சரி, இப்ப இங்க பாருங்க, கீழே அப்படியே படிஞ்சு காணப்படுறது. எனவே இப்ப இந்த கரைசல் என்ன செஞ்சுட்டு உப்பால நிரம்பல் அடைந்து விட்டது. இன்னும் நான் உப்பு சேர்க்க சேர்க்க என்ன செய்யும்? உப்பு வீழ்படிவாகுமே தவிர உப்பு என்ன என்ன செய்யாது? கரையாது. கன்செப்ட் விளங்குறா? இப்ப சிம்பிளா விளங்குறா இல்லையா? சவர்க்கார துண்டு. இந்த சவர்க்கார துண்டை எடுத்து என்ன செய்யறேன்னு சொல்லி சொன்னா நான் யாருக்குள்ள போடுறேன் தம்பி? இந்த உப்பு கரைசலுக்குள்ள போட்டு போட்டு நான் இப்படி குலுக்கினால் இந்த சவர்க்கார துண்டு என்ன செய்யணும்? நீங்க உங்களோட நாலேஜ் வச்சு சொல்லுங்களே. ஒரு தண்ணிக்குள்ள சவர்க்காரத்தை போட்டு குலுக்கினா என்ன செய்யணும் தம்பி? நுரை எலும்போனும், சவர்க்காரம் கரையோனும். சவர்க்காரத்தை போட்டு நல்லா குலுக்குது. சவர்க்காரம் கரைதா? சவர்க்காரம் கரைதா? கரைய இல்ல. சவர்க்காரம் கரைதா? கரையல்ல. ஏன் தம்பி இந்த கரைசலுக்குள்ள சவர்க்காரம் கரையல்ல? ஒவ்வொருத்தரும் ஆன்சரை சொல்றேன், ஏன் கரையல்லன்னு சொல்லி சிம்பிளா சொல்லிலும் இந்த கரைசலுக்கு உள்ள யார் இருக்கிற? சோடியம் குளோரைட் இருக்கிற. எனவே சோடியம் இருக்கிற இந்த கரைசலுக்குள்ள, அதே நேரம் இந்த சவர்க்காரத்துக்கு உள்ள, இந்த சவர்க்காரத்துக்குள்ள என்ன இருக்கிற தம்பி? இந்த சவர்க்காரத்துக்குள்ள எடுத்தோம்னு சொல்லி சொன்னா R C double bond O O N A, இங்கேயும் சோடியம் இங்கேயும் சோடியம். எனவே சோடியம் சோடியம் பொது அயன் விளைவு. சோ இந்த சவர்க்காரத்தை கரைய விடாது. இந்த கையில ஃபுல்லா உப்பு தண்ணி, கையில உப்பு தண்ணி, உப்பு தண்ணில கையை நனைக்கிறேன். ரைட், உப்பு தண்ணில கையை நனைச்சாச்சு. இப்ப சவர்க்காரத்தை எடுத்து வெயிட், மத்த கையை நான் உப்பு தண்ணில நனைக்கிறேன். ரைட், ரெண்டு கையும் உப்பு தண்ணில நனைஞ்சிட்டு இப்ப நான் சவர்க்காரத்தை என்ன செய்யறேன்? ரெண்டு கைக்கும் பூசுறேன். நுரையாகுதா? நுரையாகுதா? இல்ல. ஏன்? இரண்டு கைகள்ல உப்பு தண்ணி. தம்பி மேஜிக்கல்ல கெமிஸ்ட்ரி, மேஜிக்கல்ல கெமிஸ்ட்ரி. கையில தண்ணி இருக்குது, எவ்வளவு சவர்க்காரத்தை போட்டாங்க தம்பி, இப்போ எவ்வளவு நுரையாகணும்? நுரையாகல. என்ன காரணம்? உபர்நிலையால் காணப்பட்டு சோடியம் குளோரைட் காணப்பட்டு, கடை நீர்ல சோடியம் குளோரைட் காணப்பட்டு, வன்னீர்ல கல்சியத்துல என்ன செய்யிருக்கும்? மெக்னீசியம் என்ன செய்யிருக்கும்? கால்சியம் மெக்னீசியம் காணப்படும். கடல் நீர்ல கால்சியம் குளோரைட்டும் இருக்கும், மெக்னீசியம் குளோரைட்டும் இருக்கும்.
விளங்குதா? இப்ப நான் உங்கள்ட்ட கேட்கிற ஃபர்ஸ்ட் கேள்விதான், நாங்க இந்த சவர்க்காரத்தை உப்பு தண்ணில, that mean இப்ப செஞ்ச பிராக்டிக்கல் படி கரைச்சுற நேரம் ஏன் தம்பி சவர்க்காரம் கரைய இல்ல? என்ன ரீசன்? எதனால சவர்க்காரம் கரையல்லன்னு சொல்லி சொன்னால், நல்லா பாருங்க, இங்கேயும் இருக்கிறது சோடியம், யாரே சவர்க்காரத்துக்கு உள்ள இருக்கிறது. ஏன்னா R C double one O O N A தான் சவர்க்காரம். பிளஸ் மைனஸ் ஏன் போட்டுன்னு பிறகு சொல்லித்தாரு. இங்கேயும் இருக்கிறது சோடியம். தம்பி சோடியம் சோடியம் ஆல்ரெடி கரையக்கூடிய அவ்வளவு சோடியமும் கரைந்து முடிஞ்சு. இந்த தண்ணில அந்த உவர் நீர்ல நீங்க பாத்திருப்பீங்க, உப்பு மேக்சிமம் கரைஞ்சி அப்படியே வீழ்படிவாகி நிக்குது. அப்ப கரையக்கூடிய சோடியம் எல்லாமே கரைஞ்சி முடிஞ்சு. இதுக்கு மேல சோடியம் கரைய ஏழுமான்னு கேட்டா ஏலா. அதனாலதான் உப்பு என்ன செய்து அப்படியே படிவடைந்து காணப்பட்டது. இந்த சந்தர்ப்பத்துல நீங்க சவர்க்காரத்தை கொண்டு போயிட்டு அதுக்குள்ள போட்டா இந்த சவர்க்காரத்துல சோடியத்துக்கு கரைய ஏழுமா? ஏலா. அதனாலதான் அந்த இடத்துல சவர்க்காரம் கரையவில்லை. சோ இதுக்கான காரணம் உப்பு நீர்லேயும் சோடியம் காணப்பட்ட, சவர்க்காரத்திலேயும் சோடியம் காணப்பட்ட. சோ பொது அயன் விளைவினால் சவர்க்காரம் உவர் நீரில் கரையாது. சோ இதுக்கு எழுதும். இப்ப நான் உங்கள்ட்ட கேக்குறேன், கடல் நீரில் கரையுமா? சொல்லுங்க, வேகமா வேகமா சொல்லுங்க கேள்வி. கடல் நீரில் கரையுமா?